பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடுகளை சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க Ethnic Health Care Natural Fertility Centre. Call
9600000037.
வெட்டவெளி, அதுல பெரிய மரங்களுக்கு ஒரு மறைப்பு அப்படியா ஒன்று செய்வதற்கு இல்லை. இவர்கள் அதனை பார்க்கவில்லையா அல்லது சுடும் வரையும் விட்டார்களா என்று பல கேள்விகள் இருக்கின்றன. அமெரிக்காவில் இது ஒன்றும் புதிதல்ல. கென்னடியையும் தேர்தல் பரப்புரையின் போது சுட்டுக் கொண்டிருந்தார். நான் நினைக்கிறேன் 68ஆம் ஆண்டு. trump தான் வெல்ல போகிறார் என்னும் போது அதனை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இருந்தால் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் ட்ரம்பின் மீது கொண்டு வரப்பட்ட வழக்குகள். அப்ப ஒருவர் மீது வழக்கு போட்டு அவரை ஜெயிலுக்குள் வைத்து அதில் போட்டியிடாமல் தடுக்க நடத்தப்பட்ட முயற்சி. அடுத்ததாக இதற்கு முதல் trump வந்து பைடனிடம் தங்கள் பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்கிறது என்று சொல்லி எக்ஸ்ட்ராவா போர்சஸை கேட்டதாகவும் அதற்கும் அவர்கள் அதை அவர்கள் கருத்தில் எடுக்க, அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு இயலாதவர் வயதானவரை அரசு தலைவர் தேர்தலில் நிறுத்துவதற்கு முனைப்பாக நிற்கிறார்கள் என்று சொல்லியும் அதற்கான மாற்றீடு இல்லை என்றும், ஆனால் அதை எதிர்ப்பவர் மீது வழக்கு போடுகிறார்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 6 ரவைகள் சுட்டிருக்கிறார். அதுவரையிலும் விட்ட பிற்பாடுதான் இவர்கள் அந்த தாக்குதாரியை சுட்டுக் கொண்டிருக்கிறார்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன், எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட இராணுவ ஆய்வாளர், வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, udaruppu நேயர்களுக்கு அன்பு இருந்த வணக்கங்கள்.
அமெரிக்க வரலாற்றில் ஜனாதிபதிகளையும் அல்லது ஜனாதிபதிகளை நோக்கிய துப்பாக்கிச் சூடுகளும் கடந்த காலங்களிலும் இடம்பெற்றிருக்கின்றன. நேற்று முன்தினம் கூட ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் முன்னாள் ஜனாதிபதி donald trump அவர்களை நோக்கி நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கின்றார். அந்த தாக்குதல் வியூகமும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதமும் அந்த தாக்குதலின் பின்னணியும் உங்களால் எப்படி பார்க்கப்படுகின்றது?
உண்மைதான். இது தாக்குதலை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் இது ஒன்றும் புதிதல்ல. கென்னடியையும் தேர்தல் பரப்புரையின் போது சுட்டுக் கொண்டிருந்தார். நான் நினைக்கிறேன் 68ஆம் ஆண்டு.
இப்போது trump மீதும் தாக்குதல். அப்ப இந்த தாக்குதல்ல பல பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று, trump வந்து அண்மையில் உங்களுக்கு தெரியும், பைடனுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் வந்து பைடன் கடும் தோல்வியை சந்தித்ததும், trump மிகவும் மிக பெரும் வெற்றியை ஈட்டியதும், அதன் பிற்பாடு ஊடகங்கள் மேற்கொண்ட கருத்து கணிப்பில் ட்ரம்புக்கு 67% பைடனுக்கு 33% இருந்தது. அன்றே பைடன் தோத்ததாகத்தான் கருதப்பட்டது. ஆனால் பைடனை மாற்றீடு செய்வதற்கு அந்த கட்சியிடம் வேறொருவர் இல்லை. இறுதி நேரத்தில் மாற்றீடு செய்வதென்றாலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்னென்று சொன்னால் கட்சிக்குள் மிக பெரும் மோதல்கள் வரும் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்ப இந்த நிலையில் trump வெற்றி பெறலாம் என்ற ஒரு பிரச்சனை. அதே அந்த சந்தர்ப்பத்தில் தான் trump மீதான வழக்குகள் கொண்டு வரப்பட்டது. அப்ப வழக்குகள் கொண்டு வரப்பட்டால் அதிலும் அந்த வழக்கில் ட்ரம்புக்கு எதிராக தீர்ப்புகள் வந்தாலும் அவர் போட்டியிடுவதில் பிரச்சனை இல்லை என்று கூறப்பட்டது. இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சிக்கல் இன்னும் கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் என்று சொன்னால், இப்போ 7வது மாதம் என்று சொன்னால், இன்னும் கிட்டத்தட்ட 5 மாதங்களுக்குள் தேர்தல் வரப்போகின்றது. அப்ப trump தான் வெல்ல போகிறார் என்னும் போது அதனை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இருந்தால் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் இப்ப பலரிடமும் எழுந்திருக்கின்றது. இப்போ உலக அரசியலை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப உக்ரைன் ரஷ்ய போர் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உலகத்துல கொண்டு வந்து. அப்ப ரஷ்யாவை தனிமைப்படுத்த இவர்கள் எவ்வளவோ முற்பட்டிருந்தாலும் அது முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. நேட்டோ 75வது ஆண்டு நிறைவை வந்து வாஷிங்டனில் கொண்டாடியது. அப்போ நியூயார்க் டைம் ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட்டிருந்தது, இந்த நேட்டோ வந்து இன்னும் 25 வருடங்களுக்கு தாக்கு பிடிக்குமோ, அதாவது 100வது ஆண்டை கொண்டாடுவதற்கு இருக்குமோ இல்லையோ என்ற கேள்வியை மேற்குலக ஊடகமே கேள்வி எழுப்பியிருந்தது. என்றால் உலகம் அவ்வளவு வேகமாக மாற்றமடைந்து கொண்டு வருகின்றது. அப்ப இந்த நிலையில் தான் உங்களுக்கு தெரியும், ஸ்லோவாக்கியாவின் அதிபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதுவும் ஒரு தனிநபர். அவரை பொறுத்தவரையில் அவர் இறுதியாக மறைவந்தது வந்து ஒரு உக்ரைன் பெண் என்றுதான் கூறுகிறார். அதையும் ஒரு தனிநபர் என்றுதான் கூறினார். இப்ப இதையும் வந்து ஒரு 20 வயது ஒரு தனிநபராகத்தான் சித்தரிக்கப்படுகிறது. அப்ப ஒரு இது பிரச்சனை இதுல என்னவென்று சொன்னால், அதிலும் வந்து ஒரு அந்த பிரதமருக்கு எதிர்ப்பாளர் என்றுதான் கூறப்பட்டது. இதிலும் வந்து ட்ரம்புக்கு எதிர்ப்பாளர் என்று கூறி முடிக்கப்படுகிறது. இப்ப உலக நாடுகளில் வந்து இனிமேல் தனி நபர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டின் பாதுகாப்பு, ஒரு நாட்டின் எக்ஸ் பிரசிடென்ட் அல்லது பிரசிடென்ட் என்று செல்லும் போது மிக உயர்ந்த இலக்கு, மிக உயர்ந்த இலக்கை ஒரு தனிநபர் இலகுவாக எட்டி விடுவது என்பது அது இந்த உலக நாடுகளின் தலைவர் எல்லாற்ற பாதுகாப்புக்கும் மிக மிக அச்சுறுத்தலானதாக மாற்றமடையும். அதை அவ்வாறு தான் பார்க்க வேண்டும்.
AR-15 என்ற துப்பாக்கியை தான் அவர் பயன்படுத்தியிருந்தார். அது M16 வகை துப்பாக்கி. எங்கள் இயக்கம் இந்த காலத்தில் எல்லோருக்கும் தெரியும். M16 அவர்களும் வைத்திருந்தார்கள். M16 என்றது இராணுவத்துக்குரியது. அது பொதுமக்கள் வகையை தான் AR-15. அதைத்தான் பயன்படுத்தியிருந்தார். அவர் அந்த மேல அந்த கூரையின் ஊர்ந்து வந்ததை கண்ட, துப்பாக்கியுடன் ஏறுவதையும் கண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். அதில் குரோல் பண்ணி வந்ததையும் கண்டிருக்கிறார்கள். காவல்துறையினருக்கு அறிவித்ததாக கூறியிருக்கிறார்கள். அதாவது சீக்ரெட் சர்வீஸ் வந்து அதனை கண்டுகொள்ளவில்லையோ என்றும் கூறியிருக்கிறார். trump இருந்த இடத்திலிருந்து அவர் இருந்த தூரம் 150 மீட்டர்ல இருந்தான் சுட்டிருக்கு. அதுக்கு அடுத்த கூரையில வந்து ஸ்னைப்பர்ஸ் வந்து இவங்களோட ஸ்னைப்பர்ஸ் இருந்திருக்கிறார்கள். அப்ப அவர்களும் கூரையில் தான் இருந்தார்கள், அவனும் கூரையில் தான் இருந்தார். இவர்களுக்கும் அவனுக்கு 150 மீட்டர் தான் தூரம். அந்த 150 மீட்டர் தூரத்துல நீங்கள் அந்த வீடியோல பாத்தீங்கன்னு சொன்னா வெட்ட வெளி, அதுல பெரிய மரங்களுக்கு ஒரு மறைப்பு அப்படியா ஒன்று செய்வதற்கு இல்லை. இவர்கள் அதனை பார்க்கவில்லையா அல்லது சுடும் வரையும் விட்டார்களா என்று பல கேள்விகள் இருக்கின்றன. அடுத்ததாக கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 6 ரவைகள் சுட்டிருக்கிறார். அதுவரையிலும் விட்ட பிற்பாடுதான் இவர்கள் அந்த தாக்குதாரியை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஸ்னைப்பர் அடிக்கும் போது ஸ்னைப்பர் ஒன்று அந்த ஸ்னைப்பர் அடிக்கிறவர் ஸ்னைப்பர் தாக்குதலை நடத்துகிறவர் தரம் முக்கியம். அதாவது கை அசை, அதாவது டிகரையா அழுத்தும் போது மூச்சு விடக்கூடாது என்று சொன்னால் உடல் அசையும் போது சின்ன அசைவு கூட அது எய்மை பிழைக்கும். காற்றின் வேகத்தை கணிக்க வேண்டும் என்று கன பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்ப ட்ரம்பின் காதுல பட்ட சன்னம் வந்து பிரைண்ட சென்டருக்கு படகணும் என்றால் 15 மீட்டர் 15 சென்டிமீட்டர் தான் டிஃப்ரெண்ட். அந்த 15 சென்டிமீட்டர் டிஃப்ரெண்ட் வந்து அவங்க சொல்றாங்க காத்தின் திசையும் அவற்ற இந்த ப்ரொஃபஷனல் இல்லையோ தெரியாது, அதுல தான் தப்பி இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் அது பாரதூரமான ஒரு விளைவாகத்தான் முடிந்திருக்கலாம் என்றுதான் கூறுகிறார். இதை பார்க்க போனால் உண்மையில் ஒரு படுகொலை முயற்சியாகத்தான் தெரிகின்றது. ஆனால் இந்த படுகொலை முயற்சியின் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்பது ஒன்றும் இல்லை. ஆனால் இப்ப அமெரிக்காவிலிருந்து வருகின்ற தகவல்களை பொறுத்தவரையில் அவர்கள் இதை ஒரு தனிநபர் தாக்குதல் என்ற கோணத்தில் மட்டும்தான் விசாரிக்கிறார்கள். அவ்வாறுதான் அதனை முடிப்பதற்கும் இந்த FBI வந்து அவசரப்படுகிறது என்றுதான் சொல்லுகிறார்கள்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அந்த அவருடைய அந்த துப்பாக்கியினுடைய சன்னமானது செல்லுகின்ற போது அவருடைய காதை துளையிட்டு சென்றிருக்கின்றது. அப்படியாயின் அந்த குறித்த இளைஞன் ஏதோ ஒரு பதற்றத்தில் இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு முயற்சி செய்திருக்கலாம் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
உண்மைதான், பதற்றத்தில் தான் சுட்டிருக்கிறார். இல்லை என்று சொன்னால் சில வேளை விண்ட் என்ற டிரெக்ஷனையுமோ அதன் வேகத்தையுமோ அவர்கள் கணிக்கவில்லை. அது உண்மையில் AR-15 வந்து ப்ரொஃபஷனலான ஸ்னைப்பர் ரைஃபிள் இல்லை. இப்போ அது சாதாரண ரைஃபிளால, ஏன்னா 150 மீட்டருக்கு அது சாதாரண ரைஃபிள் பிரச்சனை இல்லை, அது சுடலாம். இப்போ அது கில்லிங் ரேஞ்ச் வந்து மினிமம் 400 மீட்டர் இருக்கும். அப்ப அது பிரச்சனை இல்லை, அப்ப அதை பயன்படுத்தலாம் வேண்டாம், அவர் இருந்தது கிட்ட. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த 350 மீட்டருக்கு இல்லை, இவர்கள் என்னென்று காணாமல் விட்டது. அடுத்தது இப்படி ஒரு கூட்டம் நடக்கும் போது எல்லா இடமும் செக் பண்ணி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் அதை சரிவர செய்யவில்லை, சுற்றாடலை செக் பண்ணவில்லை, சுற்றாடலை அவதானிக்கவில்லை. அடுத்ததாக இதற்கு முதல் trump வந்து பைடனிடம் தங்கள் பாதுகாப்புக்கு ஆபத்தாக இருக்கிறது என்று சொல்லி எக்ஸ்ட்ராவா போர்சஸை கேட்டதாகவும் அதற்கும் அவர்கள் அதை அவர்கள் கருத்தில் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.
நீங்கள் FBI இந்த விடயத்தை ஒரு தனிநபர் தாக்குதலாக முடித்து விடுவதற்கு அவசரப்படுவதாக கூறினீர்கள். கிட்டத்தட்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கோ அல்லது இன்னாள் ஜனாதிபதிக்கோ 131 அண்ணளவாக FBIயின் சிறப்பு தேர்ச்சி பெற்ற FBI அதிகாரிகள் பணியாற்றுவது வழக்கமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த இளைஞனுடைய துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பகுதியும் இவர்களும் அதற்கு அண்டிய பகுதிகளில் பல இடங்களில் நின்றிருக்கின்றார்கள். ஒருவருடைய நடமாட்டம் இவர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தவில்லையா, அல்லது இவர்கள் அந்த அளவு கழுகு பார்வையை பார்ப்பதை தவிர்த்திருந்தார்கள்?
உண்மைதான், அதுதான் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இது அதைத்தான் கூறுகிறார்கள். ஒன்று இவர்
என்றால் தாக்குதல் நடத்திய தாக்குதல்தாரி பொதுமக்களுக்குள் இருந்து தாக்குதல் நடத்தவில்லை, ஒரு தனியான பகுதியில் இருந்து அவர் தனித்துவமாக தாக்குதல் நடத்துகின்றார். அந்த நிழல் பட காட்சிகளை பார்க்கின்ற போது அப்படியாயின் இவர்கள் அவ்வளவு ஒரு அசண்டை இனமாக இருந்தார்கள்.
உண்மைதான் என்று சொன்னால் அது தொடர்பாக மக்கள் அறிவித்தும் இருக்கிறார்கள். ஒருவர் துப்பாக்கியுடன் கூரையில் ஏறுவதையும் கூறியிருக்கிறார்கள், ஊர்ந்து செல்வதையும் அவதானித்து கூறியிருக்கிறார்கள். என்றால் எல்லாம் கிட்ட நடந்திருக்கிறது. அங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய மரங்களும் இல்லை, அது ஒரு வெட்ட வழியான கூரையாகத்தான் இருக்கின்றது. அது எல்லோரும் பார்த்தால் தெரியும். ஒன்று கவனக்குறைவாக இருக்கலாம். என்னன்னு சொன்னால் இதை அமெரிக்க ஊடகம் ஒன்றை கூறியிருக்கின்றது, ஒரு தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில கூட ஒரு இப்படியான தேர்தல் பரப்புரையின் போதான பாதுகாப்பு வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். எத்தனையோ அடுக்கு பாதுகாப்பா இருக்கும். அந்த சூழல்களை அத்தனையும் செக் பண்ணுவார்கள், வருபவர்கள் போபவர்கள் எல்லாம் செக் பண்ணுவார்கள், எல்லா இடத்தையும் அவதானிப்பார்கள். அதை விட மோசமாக இருக்கிறது என்றுதான் கூறியிருக்கிறார். இப்போது விசாரணை என்று சொன்னால் இதற்கு வந்து அமெரிக்காவின் கவுன்சில் அவையின் யுஎஸ் செனட் சபையும் உள்ளடங்கப்பட வேண்டும், யுஎஸ் இன்லேண்ட் செக்யூரிட்டி, அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகமும் இதற்கான பொறுப்பை கூற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இப்ப FBI வந்து தனிநபர் தொடர்பாகத்தான் இதனை இந்த கோணத்தில் விசாரிக்கிறது என்று சொன்னால், இதற்கும் ஏனைய அரசியல் கட்சிக்கும் தொடர்பில்லை என்ற ஒரு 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 நிலையை ஏற்படுத்த போகிறார்கள். ஆனால் இதற்கு முதல் உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் ரஷ்யா டுடேயில ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று வெளிவந்திருந்தது. அதில் கூறப்பட்டிருந்தது, அதாவது மேற்குலகத்தின் அரசியல் நிலைமை வந்து கிட்டத்தட்ட 1996ஆம் ஆண்டு ரஷ்யாவில் எவ்வாறு இருந்ததோ அந்த நிலைக்கு வந்துவிட்டது என்று சொல்லியும், இப்போ பைடனாக இருக்கலாம் அல்லது மக்ரோனாக இருக்கலாம், தங்கள் தோல்வியை தாங்களே ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டை சீரழிக்கிற நிலைக்கு வருகிறார்கள் என்று சொல்லியும், அதாவது தங்களுக்கு பைடனை பொறுத்தவரையில், அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு இயலாதவர், வயதானவரை அரசு தலைவர் தேர்தலில் நிறுத்துவதற்கு முனைப்பாக நிற்கிறார்கள் என்று சொல்லியும், அதற்கான மாற்றீடு இல்லை என்றும், ஆனால் அதை எதிர்ப்பவர் மீது வழக்கு போடுகிறார்கள் என்று சொல்லி, ஏன் trump மீது துப்பாக்கிச் சூடு கூட நடத்தப்படலாம் என்று இப்ப 2 வாரத்துக்கு முதல் அதில் எழுதியிருந்தார்கள். ஆனால் இந்த இரண்டாவது வாரம் அது நடைபெற்றிருக்கின்றது. அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், இவர்கள் இந்த தேர்தல் நடைமுறை வந்து மிக மிக ஒரு அதாவது ஜனநாயகம் என்று கூறினாலும் இவர்களுடைய தேர்தல் நடைமுறை வந்து மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை சந்தித்திருக்கிறது என்று சொல்லியும் இயக்கமற்ற நிலை என்றுதான் கூறுகிறார்கள். இப்ப அதே ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப ஒன்றோ தெரிகின்றது, அதாவது அந்த தீர்வில வந்து, அதாவது இந்த டிபேட்ல வந்து பைடன் தோல்வி அடைந்தது ஒன்று. அப்ப அதற்கு முன்னரே ட்ரம்பின் மீது கொண்டு வரப்பட்ட வழக்குகள், அப்ப ஒருவர் மீது வழக்கு போட்டு அவரை ஜெயிலுக்குள் வைத்து அதில் போட்டியிடாமல் தடுக்க நடத்தப்பட்ட முயற்சி. அடுத்ததாக தொலைக்காட்சி விவாதத்தில் தோல்வியடைந்தது. அப்ப இது ரெண்டும் தோல்வியில் முடிந்த பிற்பாடு அடுத்ததை என்னத்தை அவர்கள் யோசிப்பார்கள் என்று பல ஊடகங்கள் அவ்வாறான கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றன. அமெரிக்காவில் இது புதுசும் இல்லை, இதற்கு முதலும் சுற்றிருக்கிறார்கள் அரசு தலைவர்களை. அங்கு ஆயுத கலாச்சாரம் உங்களுக்கு தெரியும், அங்கு ஆயுதங்களை
ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் இறந்தார். ரொனால்ட் ரீகன் அவர்கள் காயப்பட்டு அவர் பின்னர் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் இவரும் காயப்பட்டிருக்கின்றார். மிகவும் சாதாரணமான காயமாக இருக்கின்றது.
உண்மைதான். அமெரிக்காவில் இது ஒரு கலாச்சாரம். அடுத்தது அங்கு பிரச்சனை என்னவென்று சொன்னால், தனிநபர்களை இலகுவாக தனிநபர்களை நோக்கி கையை காட்டலாம் என்றால் அங்கு எல்லோரும் துப்பாக்கி வைத்திருப்பார்கள். AR-15 துப்பாக்கி வந்து எங்கு சாதாரணமாக எல்லோரிடமும் இருக்கும். அப்ப எல்லோரும் வைத்திருக்கிற துப்பாக்கி என்னும் போது அந்த துப்பாக்கி கலாச்சாரம். ஆனா இதனைத்தான் ஒன்று கூறியிருக்கின்றது. இப்போது இன்னொரு சமூக வலைத்தளம் என்ன கூறியிருக்கின்றது, ஒருவேளை trump இறந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்?
மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக மாறியிருக்கு. உங்களுக்கு தெரியும், 2021ஆம் ஆண்டு நினைக்கிறேன், கேபிட்டல் ஹில்ல தோல்வியை தழுவிய போது என்ன நிகழ்ந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அப்ப இறந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக மாறியிருக்கும். இப்ப அதை என்னென்று கூறுகிறார் என்று சொன்னால், அமெரிக்கா மெல்ல மெல்ல ஒரு சிவில் போர், உள்நாட்டு யுத்தத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் என்று சொன்னால் பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றது. இந்த வருடம் கூடி இந்த 6 மாதங்களுக்கு 1.7 ட்ரில்லியன் டாலர்களை கடனாக வாங்கி கடன் சுமை அதிகரித்துக் கொண்டு போகின்றது. இப்போது கடனுக்கு கட்ட வேண்டிய வட்டியும் 1 ட்ரில்லியனை தாண்டி இருக்கின்றது. இப்ப பொருளாதார நெருக்கடி வரும்போதுதான் ஒரு போர் ஆரம்பமாகும். இப்ப அதே போல இந்த அரசியலும் அமெரிக்காவின் ஒரு ஒரு ஸ்டேபிள் இல்லாத நிலைக்கு வந்திருப்பதைத்தான் இந்த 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 துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் காட்டுகின்றது.
இதே ஏக காலத்தில் இன்னும் ஒரு விடயம் இலங்கையிலிருந்து கூறப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பாதுகாப்பினை உடனடியாக அதிகரித்து அவருக்குடைய பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போன்று தாக்குதல் நடத்தப்படக்கூடும் என்று எமக்கு அச்சமாக இருக்கின்றது. இதற்கமைய சஜித் பிரேமதாசாவின் பாதுகாப்பினை பலப்படுத்தும் நடவடிக்கையை அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இலங்கையிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு கோரிய சம்பவத்தை.
உண்மைதான், இலங்கை இதை விட மோசமாக நடக்கும் என்றுதான் நான் கூறுகிறேன். என்னென்று சொன்னால் நான் கூறுகிறேன் என்பதை விட அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் அவ்வாறு தான் இருக்கின்றன. அதாவது கொழும்பில் இருந்து வருகின்ற பிரபல பத்திரிகை, இந்த ஆங்கில பத்திரிகை இந்த பத்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்னென்றால், அதாவது பிரான்சில் ஏற்பட்டது இலங்கைக்கு ஒரு பாடம். என்றால் பிரான்சில் வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முதல் கருத்து கணிப்பில் வந்து கிட்டத்தட்ட 260 தொடக்கம் 280 வீதமான, அதாவது 579 சீட் ஆசனங்களில் 280களை பெறும் என்ற கட்சி முதலாவது ரவுண்டில் பெற்ற கட்சி இரண்டாவது ரவுண்டில் மூன்றாவது இடத்துக்கு போனது. அங்கு 3 கட்சிகள், உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ பாப்புலர் ஃப்ரண்ட் என்றது 182 ஆசனங்கள், சென்ட்ரலிட் அசம்பிள் என்றது தற்போதைய அரசு தலைவர் மெக்ரோன் கட்சி 163, நேஷனல் ரேலி என்றது வந்து மேரிலேன் பென் என்ற கட்சி அது வந்து கிட்டத்தட்ட 143. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை. அப்ப அந்த பத்திரிகை என்ன எழுதியிருக்குதுன்னு சொன்னால், இதை இங்கு நீங்கள் பார்க்கலாம், இலங்கை தேர்தலில் இங்கும் மும்முனை போட்டி, ஒன்று சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க. நீங்கள் யாரும் 50% பெற மாட்டீர்கள் என்பதுதான் அங்கு. அப்ப இதில் ஒரு கேள்வி, ஒரு வியூகம் இருந்தது.
அவர்களுக்கும் தெரியும் யாரும் பெற மாட்டார்கள் என்று. இப்போது தமிழ் வாக்கை பெறுவதற்கு திரிகிறார்கள். உங்களுக்கு தெரியும், பிரதமர் இந்த வாரம் போயிருந்தார் யாழ்ப்பாணத்துக்கு சீனாவின் உதவியோடு. சீனா கொடுத்த பொருத்து வீடுகள், சீனா கொடுத்த அரிசி, சீனா கொடுத்த மீன்பிடி வலைகள், இதுகளையும் கொண்டு போயிருக்கிறார் என்று சொன்னால் அது அது ஒரு இந்த தமிழ் மக்களின் வாக்குகளை கவர்வது. சஜித் பிரேமதாசா திடீரென்று கோமாவில் இருந்து எழும்பின மாதிரி எழும்பி சொல்லியிருக்கிறார், ரவிராஜ், பரராசிங்கம், மகேஸ்வரன் ஆகியவரின் கொலைகளை விசாரிக்க வேண்டும். அது எப்ப நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். விசாரிக்க வேண்டும், நீதி வழங்க வேண்டும். அடுத்ததாக தமிழர்களுடன் சேர்ந்து மெகா கூட்டணி ஒன்று அமைக்க போறாராம். 13 தாரன் 13 பிளஸ் தாரண்டும் அது வேறையா சொல்லியிருக்கிறார். இப்ப எல்லாற்ற கவனம் அங்க போகுதுன்று தென்னிலங்கையில் தெளிவாக சொல்லிவிட்டாங்க, நீங்கள் யாரும் 50% பெற மாட்டீர்கள். இந்த நிலையில் தான் இந்திய தூதுவர் தமிழ் கட்சிகளை சந்தித்திருக்கிறார். சந்தித்து அவர் பிரதானமாக சந்தித்தது இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக பிரச்சனைக்கு. அப்ப போய் வந்தவர்களின் கருத்தின்படி பொது வேட்பாளர்ண்டா இந்தியாவுக்கு பெருசா ஹாப்பி இல்லை. அவருடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், சஜித்துக்கு வாக்களித்தால் என்ன? அப்ப உங்களுக்கு இப்ப தெரியுது இந்தியா எங்க நிற்கிறது. சஜித்துக்கு வாக்களித்தால் என்ன, அவர் எல்லாம் தாரன்றான்னு சொன்னார். அப்ப இவன் கேட்டிருக்குன்னா ஓகே தாரன்று சொன்னால் அமெரிக்காவோ அல்லது நீங்களோ அல்லது வேறு நாடுகளோ இதுக்கு நடுநிலைமையாக நின்று நீங்கள் இதனை பெற்றுத் தருவீர்கள் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை தரலாம் என்று சொன்னால் அது டிப்ளோமேட்டிக்கா நாங்கள் செய்ய முடியாது என்றுதான் கூறினார். அப்ப இப்ப ஒருத்தரை ஒருத்தர் தட்டுறதுதான். உங்களுக்கு தெரியும், இப்ப மோடி அவசரமாக ரஷ்யாவுக்கு போனது தெரியும். மிகப்பெரிய, அதாவது அமெரிக்காவின் தூதுவர் வந்து எரிக் டெல்லிக்கான தூதுவர் என்று கூறியிருக்கின்றார், இந்தியா எங்களின் நட்பு கோரிக்கையை நிராகரித்திருக்கிறது என்று சொல்லி. ஆனால் இதற்கு பதிலளிக்கிறதுக்கு இந்தியாவின் முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரல் தர அதிகாரி ஒருவர் பதிலளித்திருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இந்தியாவுக்கு எதிரான சக்திகளை ரஷ்யா ஒருபோதும் ஆதரித்ததில்லை. அவர் எதை மறைமுகமாக சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த கனடா அமெரிக்காவில காலிஸ்தான் பிரச்சனைகளை அவர்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறார் என்பதைத்தான் மறைமுகமாக சொல்லுகிறார். இந்தியாவுக்கு எதிரான சக்திகளுக்கு ஒரு நாளும் ரஷ்யா இடம் கொடுத்ததில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஆவேசம் என்னவென்று சொன்னால், 75வது நேட்டோவின் 75வது ஆண்டு நிறைவை வாஷிங்டனில் வைத்ததே ரஷ்யாவை தனிமைப்படுத்துவதற்காக. ஆனால் அதே நாள்ல மோடி போய் அங்க இறங்கினது வந்து அமெரிக்கா முகத்துல கரிய பூசண மாதிரி தான் என்றதான் பிரச்சனை. அப்ப அமெரிக்கா அப்ப சொல்லியிருக்கிறாங்க என்னென்றால், நாங்கள் கடைசியா கேட்டதா மோடிட்டு நீங்கள் அந்த டேட்டையாவது மாத்துங்க, மாற்றவில்லை, அவர்கள் மாற்றவில்லை. அப்ப இப்ப ரணிலை மேற்குலகம் கொண்டு வருமாக இருந்தால் அதற்கு பதிலாக சஜித்தை கொண்டு வர்றதுக்கு இந்தியா நிற்கின்றது. சரி, அனுராவை யார் கொண்டு வர போறாங்களோ யாருக்கும் தெரியாது. அப்ப இவ்வாறான ஒரு இழுபறியான நிலை இருக்கும் போது இப்ப அமெரிக்காவில் இருக்கின்ற இழுபறியான நிலைகள் தான் இவ்வாறான ஒரு இழுபறிய
நீங்கள் கூறுகின்ற கருத்தை ஏற்றாற்போல் தான் சந்தோஷ் ஜா அவர்கள், இந்தியாவின் உயர்ஸ்தானிகர் அவர்கள் தொடர்பில் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் 3 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் அவர்களுடன் உங்களுடைய நிபந்தனைகளை முன்வைத்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுங்கள் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடனான சந்திப்பின் போது அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த விடயத்தை தான் மூவரில் ஒருவரை தெரிவு செய்யுங்கள், ஆனால் உங்களில் ஒருவரை தெரிவு செய்வதை நாங்கள் விரும்பவில்லை என்பதுதான் மறைமுக கருத்தாக இருக்கின்றது.
அதான் என்னென்று சொன்னால் அதை அவர் கூறியிருக்கிறார் என்றால், தாங்கள் வெளியில் வந்து சஜித் என்று சொல்ல முடியாது, ரணில் என்று சொல்ல முடியாது, அனுராகுமார திசாநாயக்கா என்று சொல்ல முடியாது. ஆனால் உள்ளுக்கு கதைக்கும் போது உங்களுக்கு சொல்லலாம், அவர்கள் போனவர்களின் கருத்தின்படி அவர்கள் இந்தியாவின் உள் விருப்பம் வந்து சஜித்தாகத்தான் இருக்கிறது என்று அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். சஜித்தாகத்தான் இருக்கிறார், ரணிலை விரும்பவில்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கோபோல்ட் மலை தொடர்பாக இப்போது வந்த செய்திகளின் அடிப்படையில் இந்தியா, மன்னிக்கவும், இலங்கை தனது எதிர்ப்பை தெரிவித்திருப்பதாகத்தான் கூறுகிறார்கள். இந்தியாவுக்கு அதை வழங்க வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். இந்தியாவுக்கு அதை வழங்க, ஏனென்றால் அது தங்களுக்குரியது என்று கூறிவிட்டார்கள். இந்தியா இப்போது மிரட்டி பார்த்திருக்கிறது, நாங்கள் கச்சதீவை கைப்பற்றுவோம். அவங்க அதை பற்றியும் ஒன்றும் கதைக்கவில்லை, கச்சதீவை கைப்பற்ற பற்றியும் கதைக்கவில்லை. காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு கொடுத்த $63 மில்லியன் கடனை வந்து கூட இந்தியா இப்போது நாங்கள் அதை உங்களுக்கு நன்கொடையாக தருகிறோம், நீங்கள் திருப்பி தர வேண்டாம் என்று கூறியிருக்கிறது. இதை என்னென்று கூறுவதென்றால் சொன்னால் இறால் போட்டு சுறா பிடிக்கிற கதை. அந்த மலையை எடுக்கும் வரையும் இந்தியா எங்கேயும் நிற்கும், மண்டியிட்டு கொண்டு நிற்கும் என்றதும் இவங்களுக்கு தெரியும். இவங்கள் என்று சொல்றது இலங்கைக்கு தெரியும். இலங்கை தனக்குரிய உண்மையில் அந்த மலை வந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் அகலம், 150 கிலோமீட்டர், சாரி 400 கிலோமீட்டர் நீளம், 150 கிலோமீட்டர் அகலம். அதுல எவ்வளவு கனிம வளம் இருக்குமென்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த நிலையில் தான் இலங்கை வந்து இந்த ஜனவரியிலிருந்து எந்த ஆய்வு கப்பலும் வரலாம் என்று கூறிட்டு, இப்ப இனி சீனாவின் ஆய்வு கப்பல் வரும், அது கடல் ஆய்வு தான், அது வர்றதே இந்த கனிம வளத்தை காண்பதற்கு. இந்த நிலையில் தான் இப்போது சஜித்தை கொண்டு வந்தால் என்ன என்று இந்தியா யோசிக்கிறது போல. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழர் பிரச்சனையை ஒரு பொருட்டாக மதிப்பது இல்லை. ஆனால் இந்த தடவை தமிழ் கட்சிகளும் கூட இந்தியாவின் நிபந்தனைகளை ஏற்கவில்லை என்றுதான் தெரிகின்றது. அதாவது அவர் இந்தியாவுக்கு பொது வேட்பாளர் தொடர்பில் கரிசனை இல்லாவிட்டாலும் தமிழ் கட்சிகள் அதிலிருந்து விலத்த அல்லது இந்தியா கைகாட்டுபவர்களை ஆதரிக்கும் நிலையிலேயோ இல்லை என்பது எங்களுக்கு ஒரு நல்லதான செய்தியாகத்தான் இருக்கு.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி donald trump மீதான தாக்குதலும் அதன் பின்னர் எழுந்திருக்கக்கூடிய அமெரிக்க அரசியலின் சலசலப்புகளும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பும் எதிர்வரும் காலங்களில் உலகளவில் பிரதிபலிக்கப் போகின்ற இவ்வாறான சம்பவங்களின் பின்னணிகள் தொடர்பிலும் மிக முக்கியமான கருத்துக்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். Ethnic Health Care, T Nagar. For details 9600000037.